அன்பு உறவுகளே, நீங்கள் பார்த்துக்கிறது ஜம்ஜம் குக்ஸ். நான் உங்கள் பஷீர். நம்ம போன வீடியோவிலே பார்த்தோம் சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். அதே மாதிரி அதே பாய் வீட்டு பிரியாணி மிக்ஸை வச்சு மட்டன் பிரியாணி செய்கிறது எப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பிரியாணி செய்வோம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. 50 ml நெய்யை இதில் ஊற்றுறோம். இந்த பாய் வீட்டு பிரியாணி மிக்ஸில் நான் என்ன பண்ணேன்னா, மட்டன் பிரியாணி பண்ணுறதுக்காக இதில் கொஞ்சம் பேஸ்ட் எடுத்து ஆல்ரெடி மட்டனை வேக வச்சு வச்சுருக்கேன். அதாவது முக்கால் பங்கு வேக்காடு வேக வச்சு மட்டனை வேக வச்சுருக்கேன். இதே பேஸ்ட்டை போட்டு பாக்கி பேஸ்ட்டு இந்த பாக்கெட்டில் இருக்குது. இந்த பாக்கி பேஸ்ட்டையும் நாம் இப்போது குக்கரில் சேர்த்துடுறோம். ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இப்போ பாயில் பண்ணி வச்சுருக்கிற மட்டனையும் இதனோட சேர்த்துக்கிறேன் நான். இதில் 50 ml அந்த தயிரையும் ஊற்றிடுறோம். தயிர் ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் பாயில் ஆயிடுச்சு. இப்போது நாம் அரிசிக்கு தேவையான தண்ணி, சீரக சம்பா அரிசினாக்க 1க்கு 1.75 பாகம் தண்ணீரும், பாஸ்மதி ரைஸினாக்க ஒரு பங்கு அரிசிக்கு 1.5 பங்கு தண்ணியும் விட போகிறோம். இது நான் மட்டன் வேக வச்சு வச்சுருந்த தண்ணி ப்ளஸ் சாதா தண்ணி ரெண்டையும் கலந்து வச்சுருக்கேன். நம்ம அரிசிக்கு தேவையான தண்ணியை நான் இதில் கலந்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஊற்றி பாயில் பண்ணுறோம். சூடேறட்டும், உலை கொதிக்கட்டும், பார்ப்போம். அன்பு உறவுகளே, என்னுடைய வீடியோவுக்கும் என்னுடைய ப்ராடக்ட்டுக்கும் நிறைய ஆதரவு தெரிவிச்சிருந்தீங்க. நிறைய ஃபோன் கால்ஸு அட்டன் பண்ண முடியல. அதுக்காக நான் உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். ஆனால் உங்களுடைய மிஸ்காலை பார்த்து நிச்சயமாக கூப்பிடுவேன். உங்களுடைய மிஸ்காலை வச்சு நிச்சயமாக கூப்பிடுவேன். என்னுடைய ப்ராடக்ட்டுக்கும் என்னுடைய வீடியோவுக்கும் ஆதரவு கொடுத்ததுக்கு என் மனமார்ந்த நன்றி. இப்போ உலை நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டயத்தில் நம்ம என்ன செய்யணும்னாக்க, சால்ட்டினஸும் ஸ்பைசியும் செக் பண்ணணும். உப்பு எவ்வளோ இருக்குது, காரம் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி நம்ம செக் பண்ண போகிறோம்.
உப்பு காரமும் சரியாக இருக்குது. அதனால் நம்ம இப்போ எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அப்படியே நம்ம அரிசியை போட போகிறோம். அடி பிடிச்சிடாம அரிசியை இப்படி ஒரு 2-3 தடவை கிண்டி விட வேண்டியிருக்கும். கீழே இருக்கிற அரிசி மேலே, மேலே இருக்கிற அரிசி கீழே கிண்டணும்.
சோறு கொடுத்துக்கலாம்.
இப்போ தண்ணியும் அரிசியும் சேர்ந்து வர்ற பக்குவம் வந்துருச்சு. தம் போடுறதுக்கான டைம் வந்துருச்சு. இந்த மாதிரி தண்ணி வற்றி வர்ற ஸ்டேஜில் அடுப்பை அப்படியே சிம் பண்ணிடுறோம். சிம் பண்ணிவிட்டு இதை லாக் பண்ணிடுறோம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போது நாம் கேஸை ஓப்பன் பண்ணி குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆஹா, அருமையான பிரியாணி. ஆஹா ஆஹா, கலர்ஃபுல்லான பாய் வீட்டு பிரியாணி மிக்ஸை வச்சு செஞ்ச பிரியாணி, மட்டன் பிரியாணி. பிரியாணி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிடுவோம். ரோகளே, நம்ம பண்ண பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். மட்டன்லாம் பார்த்தீங்களா, அப்படியே பீஸ் பீஸாக போகும். மட்டன்லாம் நல்லா வெந்திருக்கு. இது சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா உதிரி உதிரியாகவும் சாப்பாடும் அளவான தண்ணி வச்சதுனால உதிரி உதிரியாக நல்லா இருக்கு.
ஆஹா, இதுதான் பாய் வீட்டு பிரியாணி. அருமையான டேஸ்ட்டு நல்லா வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாய் வீட்டு பிரியாணி மிக்ஸ் வாங்கி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அன்பு உறவுகளே, இதே மாதிரி பாய் வீட்டு பிரியாணி மிக்ஸை வச்சு பிரியாணி செஞ்சு நீங்களும் வீட்டில் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம பாய் வீட்டு பிரியாணி மிக்ஸ் வேணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு WHATSAPP பண்ணுங்கள். கால் பண்ணால் சில நேரம் அட்டன் பண்ண முடியாது, அதனால் WHATSAPP பண்ணிடுங்க. உங்களுக்கு தேவையான ப்ராடக்டை உங்கள் வீட்டுக்கே வந்து சேர்ந்துடும். நன்றி.